உங்களை பற்றி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் கதைகள்தான் சில நேரங்களில் உங்களை பின்னுக்கு இழுக்கிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? இதோ அதற்கு சான்றான ஒரு கதை.
Welcome to Thinam Oru Thuli.
ஒரு காலத்தில் பரந்த காட்டின் நடுப்பகுதியில் ஒரு பெண் சிங்கத்திற்கு ஒரு ஆண் சிங்கக்குட்டி பிறந்தது. ஆனால் அந்த விதி அந்த பெண் சிங்கத்தின் வாழ்க்கையில் விளையாடியது. அந்த குட்டியை வளர்த்தெடுக்கும் முன்பே பெண் சிங்கம் உயிரிழந்தாள். அதன் பிறகு அந்த சிங்கம் தனியாக அச்சத்துடன் பசியுடன் அலைந்தது. அப்போது அருகே ஒரு ஆடு கூட்டம் மேய்ந்து கொண்டிருந்தது. குட்டி அவற்றை தொடர்ந்து சென்றது. ஆடுகள் அதை எதிர்த்து கொள்ளவில்லை. தங்கள் குடும்பத்தில் ஒருவரை போல ஏற்றுக்கொண்டன. அப்படி அந்த சிங்கக்குட்டி ஆடுகளோடு வளர்ந்தது. காட்டின் அரசனாகாமல் ஒரு சாதாரண ஆடாக புல்லை தின்ன கற்றுக்கொண்டது. ஆடுகளைப் போல கத்துவது எப்படி என்பதையும் ஆபத்து வந்ததும் ஓடி ஒளியவும் கற்றுக்கொண்டான். அவன் அவர்கள் செய்யும் அனைத்தையும் பின்பற்றினான். தன்னை யாரென்று ஒருபோதும் அறியவில்லை. அந்த சிங்கக்குட்டி ஆடுகளோடு சேர்ந்து வளர்ந்ததால் வாழ்க்கை அவனுக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. என்ன சுலபம் என்றால், சாப்பிடுகிறது புல்லையே, மற்ற ஆடுகளோடு சேர்ந்து ஓடுகிறது. ஆனால் அவனுடைய உள்ளுக்குள் ஒரு குழப்பம் எப்போதும் இருந்துச்சு. நான் ஏதோ வேற மாதிரி இருக்கேன், நான் இன்னும் பெரிய ஆகணும்னு உள்ளுக்குள் ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆனால் பிரச்சனை என்னன்னா, அவன் ஆடுகளோடு தான் வாழ்ந்தான். அவன் உண்மையிலே தான் ஒரு ஆடு என நம்ப ஆரம்பிச்சுட்டான். அதாவது யாருடன் நீ வாழ்கிறாய்ன்னு பார்த்தா உன்னை பற்றிய நம்பிக்கையாக அப்படியே மாறிவிடும். ஆண்டுகள் கடந்தது. அந்த குட்டி வலிமையான இளைஞ சிங்கமாக வளர்ந்தான். ஆனால் அவன் அதை கூட அறியவில்லை. ஒரு நாள் மதிய நேரம் ஆடு கூட்டம் ஆற்றங்கரையில் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போது நிலம் அதிர்ந்தது. காட்டிலிருந்து ஒரு முதிய போராளி சிங்கம் தோன்றினான். அவன் தேகம் தீ போல பளபளத்தது. அவனது கர்ச்சனை இடிமுழக்கம் போல காற்றை உலுக்கியது. ஆடுகள் பயத்தில் சிதறின. அதுபோல இளம் சிங்கமும் ஓடினான். இதயம் துடித்தது, கால்கள் நடுங்கின. ஆனால் முதிய சிங்கம் வேகமாக ஓடி வந்தான். ஒரே பாய்ச்சலில் அவன் குட்டி சிங்கத்தை நிலத்தில் தட்டி பிடித்தான். நீ ஏன் ஓடுகிறாய்? நீ ஆடல்ல என்று கர்ச்சித்தான். அந்த இளம் சிங்கம் நடுங்கிக் கொண்டு, தயவு செய்து என்னை காயப்படுத்தாதே, நான் ஒரு ஆடுதான், என்னை விட்டுவிடு என கேட்டான். முதிய சிங்கம் அவனை பார்த்து மனம் வருத்தம் அடைந்தான். அவனுக்கு புரிந்தது, இந்த சிங்கம் வாழ்க்கை முழுவதும் பொய்யை நம்பியவனாகவே வளர்ந்திருக்கிறான். அவன் அவனை மெதுவாக ஆற்றங்கரைக்கு இழுத்து சென்றான். நீரில் உன் முகத்தை பார் என்றான். அவன் தயக்கத்துடன் பார்த்தான்.
முதல் முறையாக தன் முகத்தை தண்ணீரில் கண்டான். நான் ஆடு அல்ல, வலிமையான சிங்கம்தான் என்பதை நீரின் பிரதிபலிப்பு மூலம் தெரிந்து கொண்டான். இதயம் சலசலத்தது, மூச்சு கனிந்தது. முதல் முறையாக அவன் உண்மையிலே தன்னையே சந்தித்தான். அவனுக்குள் ஏதோ விழித்தெழுந்தது. பயம் கரைந்தது, மார்பு பெரிதானது, உள்ளார்ந்த வலிமை வெளிப்பட்டது. அவன் கர்ஜித்தான். காடு முழுக்க அதிர வைத்த கர்ஜனை. ஆடுகள் சிதறின, மரங்கள் நடுங்கின. அதே சத்தம் அவனையும் ஆச்சரியப்படுத்தியது. ஏனெனில் அதுதான் அவன் உண்மையின் சத்தம். அந்த நொடி அவன் புரிந்து கொண்டான், ஆண்டுகள் முழுவதும் பொய்யான நம்பிக்கையிலே வாழ்ந்து முடிந்தது என்று. அவன் புல்லை தின்ன பிறந்தவன் அல்ல, ஆடுகளை பின்பற்றவ பிறந்தவனும் அல்ல, இந்த காட்டை ஆள பிறந்தவன். அவன் தான் சிங்கம் என்று புரிந்து கொண்டான். அந்த நாளிலிருந்து ஒருபோதும் ஆடுகளை பின்பற்றவில்லை. வேட்டையாடினான், சுதந்திரமாக அலைந்தான், தன் வலிமையால் காட்டை ஆட்சி செய்தான். மற்றவர்களின் வாழ்க்கையை வாழவில்லை, தனக்கென கம்பீரமான வாழ்க்கை வாழத் தொடங்கினான். உண்மை என்னவென்றால், நம்மில் பலர் அந்த சிங்கத்தைப் போல வாழ்கிறோம். மற்றவர்கள் சொன்ன பொய்களை நம்பி நம்முடைய வலிமையை மறந்து விடுகிறோம். யாரோ உனக்கு போதுமான புத்தி இல்லை, போதுமான வலிமை இல்லை, போதுமான நல்ல குணங்கள் இல்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆள்களின் கூட்டத்தோடு நீ அதிக நாள் இருந்தால் உன் உண்மையான முகத்தை மறந்து விடுவாய். பொய்யான நம்பிக்கைகள், பயம், பலவீனம் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த விடாதே. சமூகம் உன்னை முன்னேறிவிடாமல் சிறிய வட்டத்துக்குள் வைக்கலாம். ஆனால் உன் உள்ளே சிங்கத்தின், அதாவது உனக்கான உரிய வலிமை, கம்பீரம் இருக்கிறது. அதை உணரு, அதை எழுப்பு. உன்னை எதுவும் நிறுத்த முடியாது. உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு. நினைவில் கொள், நீ பலவீனமானவன் அல்ல, சாதாரணமானவன் அல்ல. உன் உள்ளே மகத்தான கர்ஜனை வாழ்கிறது. அதை ஏற்றுக்கொண்டவுடன் எல்லா எல்லைகளும் உடைந்து போகும். நீ கூட்டத்திலிருந்து விடுபட்டு உன் உண்மையான வலிமையை அடைய தயாராக இருந்தால் நான் வலிமையானவன் என்று கமாண்டில் எழுதுங்க. Subscribe பண்ணுங்க. கனவுகளை துரத்துபவர்களின் கூட்டத்தில் சேருங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் நல்ல கதையை சந்திப்போம்.